இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த ஆவியானவருக்கு காத்திருத்தல். அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அன்று சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலிடம் சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தும்படிக்கு நான் உன்னிடத்தில் வருவேன், நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் ஏழு நாள் காத்திரு என்றான். ஆனால் யுத்தம் செய்யும்படி எதிர்பாராத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தனக்கு விரோதமாய் எதிரிகள் வந்து விடுவார்கள் என்றும் தான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் சவுல் எண்ணி துணிந்து கர்த்தருக்கு தகன பலிகளை தானே செலுத்தினான். அதன் விளைவாக தேவனாகிய கர்த்தர் விதித்த கட்டளையை கை கொள்ளாமற் போனான். ராஜ்யபாரம் நிலை நிற்காது என்று சாமுவேல் சொன்னதையும் அது நிறைவேறினதையும் வேதத்தில் காண முடிகின்றது. ஆனால் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை நமக்கென்று தேற்றரவாளனாக அனுப்புவேன் என்று தமது சீஷர்களுக்கு வாக்களித்தார். அதன் நிறைவேறுதலை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாரும் ஒருமனப்பட்டு பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற ஓரிடத்தில் கூடியிருந்தார்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள், பலனடைந்தார்கள், பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சிகளாயிருந்தார்கள். இன்று நாமும் கூட பரிசுத்த ஆவியானவருக்காக காத்திருப்போம், பலனடைவோம், அவர் நடத்தும் பாதையில் நித்தமும் நடந்து செல்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இன்றும் நாங்கள் எல்லா காரியங்களிலும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனைக்காக காத்திருந்து அதன்படி நடக்க நீர் எங்களை பலப்படுத்துவீராக. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.